செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட விளாங்காடு ஊராட்சியில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு முடித்துவிட்டு ஆறாம் வகுப்பு செல்லும் மாணவர்களை வழியனுப்பும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மதுராந்தகம் தனி வட்டாட்சியர் ராஜேந்திரன் கலந்து கொண்டார். அங்கு படித்த மூன்று மாணவர்கள் மேல்நிலை பள்ளிக்கு செல்கின்றனர். அந்த மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பல பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. அதில் குறிப்பாக பள்ளிக்கு ஓராண்டு காலமாக விடுமுறை இல்லாமலும் பள்ளிக்கு சரியான நேரத்திலும் வந்த மாணவி வேதஸ்ரீக்கு தலைமை ஆசிரியை சாரதா தனது சொந்த செலவில் ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மிதிவண்டியை பரிசாக வழங்கினார். அப்போது அருகில் உள்ள தந்தை பேச முடியாமல் கண் கலங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த மூன்று மாணவர்களுக்கும் தனி வட்டாட்சியர் ராஜேந்திரன், துணைத் தலைவர் ராஜேஷ் மற்றும் வார்டு உறுப்பினர் ரஞ்சித் ஆகியோர் பரிசுப் பொருட்களை வாங்கி கொடுத்து மாணவர்களை மகிழ்ச்சியாக வழியனுப்பி வைத்தனர்.